வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ராஜீவ்காந்தியால் கொண்டு வரப்பட்டது தான் நவோதயா பள்ளிகள். இந்த நவோதயா பள்ளிகள் பின்னால் ஜவஹர் நவோதயா பள்ளின்னு சொல்லி பெயர் மாற்றப்பட்டது. அதாவது காங்கிரஸ் அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டது. கிராமப்புற மாணவருடைய திறமையை மேம்படுத்தவுமே அவர்களை ஊக்குவிப்புமே இந்த கல்வி திட்டம் சிபிஎஸ்சி மூலமாக நடைபெறக்கூடிய இந்த கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலமாக அனைத்துமே மாணவர்களுக்கு இலவசமாக தர்றாங்க. சீருடை, பாடப்புத்தகங்கள், எழுது பொருட்கள், உணவு எல்லாமே இலவசம். அதாவது உண்டு உறைவிட பள்ளி இது. இப்படி அனைத்துமே இலவசமாக கொடுக்கக்கூடிய இந்த பள்ளியை மாவட்டத்துக்கு ஒன்று தர்றாங்க. இந்தியா முழுவது ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு பள்ளி தர்றாங்க. ஒரு வகுப்பில் எண்பது ஐம்பது பேர், அதாவது ஆறாம் வகுப்புனா நாற்பது நாற்பதுன்னு ரெண்டு வகுப்பு, இப்படி ஆறு முதல் பன்னெண்டு வரை இருக்குது. ஆறாம் வகுப்பு நுழைவுத் தேர்வு வச்சு இவர்களை தேர்ந்தெடுத்து படிக்க வைக்கிறாங்க. இந்தியா முழுவதும் இந்த நவோதய பள்ளிகளை ஏற்றுக்கொண்டார்கள். யார் ஏற்றுக்கொள்ளன்னு கேட்டீங்கன்னா மேற்கு வங்கமுமே தமிழ்நாடு மட்டுமே இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் மேற்கு வங்கம் பின்னால் ஏற்றுக்கொண்டு விட்டது. இன்றைக்கு அதிபுத்திசாலியாக இருக்கக்கூடிய தமிழன் மட்டும்தான் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த கிராமப்புற மாணவர்களுக்கு வரக்கூடிய இப்பேற்பட்ட நன்மையை எண்பத்தாறு முதல்ல எத்தனை பேர் படிச்சிருப்பாங்கன்னு பாருங்க. அந்த அற்புதமான நன்மையை தடுத்து கொண்டு போவர்கள் இந்த திராவிட குஞ்சுகள். யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் மும்மொழி திட்டத்தின் மூலமாக பள்ளிகளை நடத்தி வருகிறார்களோ அவர்கள்தான் இதை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் மும்மொழி திட்டத்தை பாடங்கள் நடத்துவாங்க, பள்ளிக்கூடம் நடத்துவாங்க. ஆனால் இந்த பக்கம் அதை ஏழை மாணவர்களுக்கு வேண்டாம்னு சொல்லுவாங்க. இது அனைத்துமே இலவசமாக எழுபத்தைந்து சதவீதம் கிராமப்புற மாணவர்களுக்கு, இருபத்தைந்து விழுக்காடு ஊரக மாணவர்களுக்கு. ஆறாம் வகுப்பு நுழைவுத் தேர்வு வச்சு ஆறாம் வகுப்புல சேர்ந்தான்னா பன்னெண்டு வரைக்கும் அவனுக்கு எதை பற்றிய கவலை இல்லை. அப்போ இந்தியாவில் தமிழ்நாடு முழுவதுமா இதை ஏற்றுக்கொள்ளாத தனி தீவாக இருக்குது. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, மறைமுகமாக இந்திய திணிச்சா தாய்மொழி அழிஞ்சு போயிடும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்தியாவில் பல பிற மாநிலங்களில் தெலுங்கு அழிஞ்சிருக்கணும், கன்னடம் அழிஞ்சிருக்கணும், வங்காள மொழி அழிஞ்சிருக்கணும், இப்படி எல்லா மொழிகளும் அழிஞ்சு இப்போ ஹிந்தி மட்டும்தான் இருந்திருக்கணும். எண்பத்தாறுலேயே அவங்க ஏற்றுக்கொண்டாச்சு. இப்போ தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க சொல்லக்கூடிய இந்த மாநிலத்தில் தமிழை அழிச்சது இந்த திராவிடர்கள் தான். இன்றைக்கு தமிழ் வந்து ஆங்கில கலப்பு இல்லாமல் பேசுவோர் அரிது. தமிழை பேசுவதற்கே கேவலப்படக்கூடிய மக்கள் தான் இங்கே அதிகம். ரெண்டு மலையாளிகள் சந்திச்சானா மலையாளத்தில் பேசுகிறாங்க, ரெண்டு கன்னடர்கள் சந்திச்சானா கன்னடத்தில் பேசுகிறாங்க, ரெண்டு தெலுங்கர்கள் சந்திச்சானா தெலுங்கில் பேசுகிறாங்க. ஆனால் தமிழர்கள் மட்டும்தான் ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க. அந்த அளவிற்கு தமிழை அழித்து ஒழித்தவர்கள் இந்த திராவிடர்கள். இவங்க சொல்கிறாங்க, பிற மொழி வந்தான்னா அரசாங்கம் மூன்றாம் மொழியை கொண்டு வந்தான்னா தமிழ் மொழி அழிந்து போயிடும்னு சொல்கிறாங்க.
இவர்கள் வியாபாரத்துக்கான தந்திரம் இது. இவர்கள் வியாபாரம் படுத்தி விடுங்கிறதுக்காகத்தான் இந்த ஏழை மக்கள் வரக்கூடிய இந்த சாதகமான வாய்ப்பை, இனிய வாய்ப்பை, இலவச வாய்ப்பை தட்டி பறித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை மக்கள் இனம் கண்டு கொள்ள வேண்டும். எப்போ குத்தி உட்கார வைக்கணுமோ அப்போ குத்தி உட்கார வைக்கணும். இந்த நாடகதாரிகளை, கபட வேடகதாரிகளை நீங்கள் இனம் கொண்டு அதற்கேற்றபடி நடந்து கொண்டு அவர்களை ஒதுக்கி வையுங்கள். அரசியலை விட்டு அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.